அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு பல்லாயிரக்கணக்கான அருட்கொடைகளை, நியமத்துக்களை வழங்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி இறைவன் வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளில் மிகவும் ஒரு உயர்ந்த அருட்கொடையாக நாம் வாழக்கூடிய பகுதிகளில், நாம் வசிக்கக்கூடிய சூழலில் அல் குர்ஆனிய அறிவை படித்துக் கொள்வதும் அவனுடைய மார்க்க அறிவுரைகள் எம்ம நாம் செவிமடுக்கக்கூடியதாகவும் அமைகின்ற ஒரு சூழல் கிடைப்பதென்பது அல்லாஹு தாலா எமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளில் மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக இருக்குகிறது. இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் ஜுமா என்ற கடமையினூடாக நாம் பல மார்க்க அறிவுரைகளை பெற்று வருகிறோம். ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அதிலும் பல வகையான மார்க்க அறிவுரைகளை நாம் செவிமடுக்குகிறோம். இன்னும் சமூக வலைத்தளங்களினூடாக எம்முடைய குடும்பத்தார்களின் மூலமாக, சகோதரர்களின் மூலமாக பல வகையான மார்க்கம் சம்பந்தப்பட்ட அறிவுரைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இப்படி எமக்கு கிடைக்கக்கூடிய இந்த மார்க்க அறிவுரைகளின் மூலமாக, அல் குர்ஆனிய வசனங்களின் மூலமாக எங்களுடைய வாழ்வியலில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? நாம் தவறிலிருந்து விடுபட்டிருக்கிறோமா? அல்லாஹ்வினுடைய அறிவுரைகள் எமக்கு வருகின்ற போது நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறை விட்டு விலகக்கூடியவர்களாக நாம் மாறுகின்றோமா என்ற ஒரு விடயத்தை ஒவ்வொரு மனிதர்களும் சிந்திக்க வேண்டும். இதை பற்றி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் பேசுகின்ற பொழுது, வதக்கிர், நபியே நீங்கள் மனிதர்களுக்கு அறிவுரை சொல்வீராக, மனிதர்களுக்கு அறிவுரை சொல்வீராக, ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நிச்சயமாக இந்த அறிவுரை என்பது முஃமின்களுக்கு பலனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். முஃமின்களாக இருந்தால், இறைவனை விசுவாசிக்கக்கூடிய, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தால், தௌஹீத்வாதிகளாக இருந்தால் எமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு அறிவுரைகளிலும் எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும். எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு அல் குர்ஆனிய வசனங்களின் மூலமும் எங்களுடைய வாழ்வில் நாங்கள் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து விடுபட வேண்டும். எமக்கு கிடைக்கக்கூடிய, நாம் செவிமடுக்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்க அறிவுரைகளின் மூலமும் எங்களுடைய வாழ்க்கை சுவனத்தை நோக்கிய பயணமாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா கூறுவதை பார்க்கலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய அடியார்களே, அதே போன்று அல்லாஹு தாலா இன்னும் ஒரு வசனத்தில் கூறுகின்ற பொழுது, இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா, இந்த திருக்குர்ஆனில் நிறைய அறிவுரைகள் இருக்குகிறது. இந்த மனிதர்களுக்கு நிறைய அறிவுரைகள் இருக்குகிறது.
யாருக்கென்று தெரியுமா? லிமன் கான லஹு கல்புன், யாருக்கெல்லாம் இதயம் இருக்குகிறதோ, யாருக்கெல்லாம் உள்ளம் இருக்குகிறதோ, ஒரு விடயத்தை சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவு யாரிடத்தில் இருக்குகிறதோ அப்படியானவர்களுக்கு இந்த திருக்குர்ஆனில் நிறைய அறிவுரைகள் இருக்குகிறது. அவ் அல்க ஷம்ஆ வஹுவ ஷஹீத், அதை செவிதாழ்த்தி கேட்கக்கூடியவர்களுக்கு, அதை அமைதியாக இருந்து அல்லாஹ்வினுடைய திருக்குர்ஆனிய வசனத்தை செவிமடுக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான படிப்பினை இருக்குகின்றது என்று அல்லாஹு தாலா சொல்வதை பார்க்கலாம். அன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய அடியார்களே, இப்ப இந்த மார்க்க நிகழ்ச்சிகள், மார்க்க அறிவுரைகள், அல் குர்ஆனிய வசனங்களை நாங்கள் கேட்குகின்ற போது வெறுமனே கடமைக்காக அல்லது ரசனைக்காக சமூகம் என்னை தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்து விடுவார்களோ என்று முகஸ்துதிக்காக வெறுமனே நாங்கள் கேட்டுவிட்டு சென்றுவிடக் கூடாது. அந்த மார்க்க அறிவுரைகள் என்பது எம்முடைய வாழ்க்கையில் பலனளிக்க வேண்டும், மறுமையை நோக்கிய ஒரு பயணமாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் செவிமடுக்கக்கூடிய ஒவ்வொரு அறிவுரைகளும் எமக்கு அமைய வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன் வாயிலாக எமக்கு சொல்லுகிறான்.